Hi, welcome to Saro Cooking Kitchen. இன்றைக்கி சூப்பரான டேஸ்ட்டில் mullangi sambar தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஃபஸ்ட்டு நான் கேஸ் பற்ற வச்சு ஒரு பெரிய பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். பாத்திரத்தில் பருப்பு வேக வைக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு 300 கிராம் பருப்பை 3-4 வாட்டி வாஷ் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா பருப்பு வெந்து வரட்டும். பாருங்கள், சூப்பராக நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி பருப்பு வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், சூப்பராக பருப்பு வெந்துருச்சு. இப்போது இதை ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது வேணும்னா நீங்கள் பருப்பை நல்லா கடைஞ்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது கேஸ் பற்ற வச்சு ஒரு சட்டி வச்சுக்கலாம். சட்டி சூடானோடனே தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. பாருங்கள், எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் சூடானோடனே அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ஜீரகம் சேர்த்தாச்சு. இப்போது 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கிறேன். கடுகு ஜீரகம்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், கடுகு ஜீரகம்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போது 10 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெயிலே லைட்டாக வதக்கி விடுங்க. பூண்டு கொஞ்சம் வதங்கி வரட்டும். பாருங்கள், நல்லா பூண்டு வதங்கி வந்துருச்சு. இப்போது 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கலாம். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா சேர்த்துக்குங்க. சாம்பாருக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா எண்ணெயிலே ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போது வெங்காயம் வதங்கி வரத்துக்காக அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா ஒரு வாட்டி வதக்கி விடுங்க. வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டாம், ஓரளவுக்கு வதங்கினாவே போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஒரு பெரிய தக்காளியை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளி லைட்டாக மசிஞ்சு வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு விட்டுருங்க. பாருங்கள், ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போது தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூட காரத்துக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன்.
பாருங்கள், மல்லித்தூள் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மசாலா மிக்ஸ் ஆகட்டும். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலா சேர்த்துட்டு கேஸை வந்து மீடியமாக வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இல்லைன்னா அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், மசாலாவோட பச்சை வாசனை ஃபுல்லாக போயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். நான் இந்த சாம்பாருக்கு கடலை பருப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் துவரம் பருப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பருப்பு சேர்த்துட்டு இப்படி ஒரு வாட்டி நல்லா கிண்டி விட்டுருங்க. 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. நல்லா கொதி வரட்டும். கொதி வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முள்ளங்கியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நான் ஆல்ரெடி 2 முள்ளங்கி இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். பாருங்கள், முள்ளங்கி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முள்ளங்கி சேர்த்துட்டு கேஸை வந்து கொஞ்சம் ஹையில் வச்சுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் நல்லா வெந்து வரும். முள்ளங்கி வந்து வேக ஆரம்பித்தோன்னா கொஞ்சமாக தண்ணி விடும். அதனால் பார்த்துக்கிட்டு நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணி சேர்க்கல, தண்ணி அழகாக விட்டுருக்கு பாருங்கள். இப்போது புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி ஒரு எலுமிச்சப்பழ சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருந்தேன். அதை தான் இப்போ சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த சாம்பாருக்கு லைட்டாக புளிப்பாக இருந்துச்சுன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரமெல்லாம் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போது குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அப்படியே ஒரு 5 மினிட்ஸுக்கு விட்டுருங்க. நல்லா குழம்பு நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், குழம்பு கொதி வர ஆரம்பிக்குது. இப்போது இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நான் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பாருங்கள், குழம்பு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறேன், காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. சூப்பரான டேஸ்ட்டில் mullangi sambar ரெடி ஆகிடுச்சு. முள்ளங்கியெல்லாம் நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒரு வாட்டி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்த உடனே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த சாம்பாருக்கு கொத்தமல்லி ஜாஸ்தி சேர்த்துக்குங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சூடான சாதம், இட்லி கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். சூப்பராக லஞ்சுக்கு ஏற்ற மாதிரி mullangi sambar ரெடி ஆகிடுச்சு. நான் செய்த மாதிரியே ஒரு முறை இந்த மாதிரி mullangi sambar வச்சு கொடுங்க. முள்ளங்கி சாப்பிடாதவங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஆளுங்கிற பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for the வாட்சிங் Saro cooking kitchen. Thank you all.